قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله، إن الله يغفر الذنوب جميعا، إنه هو الغفور الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வர்றோம்ல, அதுல இன்னைக்கு வந்த நம்ம முஸ்லீம் உலக முஸ்லீம்கள் எல்லாம் சந்தேகத்துக்கு இடம் இல்லாம மாற்று கருத்து இல்லாம ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இணை கற்பித்தா நரகத்துக்கு சென்றடைவோம். இறைவனை இணையா யாரா ஒரு கடவுள் இருக்கான்னு நம்பினோம்னா நம்ம நரகத்துக்கு சென்று விடுவோம் என்று நம்புறோம். இதுல நம்ம இணை கற்பிப்பாம வாழ்வதற்கான ஏராளமான வாசல்களை அல்லாஹ் நமக்கு திறந்து விட்டுருக்கிறான். அதுல ஒண்ணுதான் திரும்ப திரும்ப ஓதி காட்டப்படும் 7 வசனமாக இருக்கக்கூடிய திருக்குமரையின் முதல் அத்தியாயமாக இருக்கக்கூடிய பாத்திகா சூறாவை நம்ம கருத்தூன்றி ஆழமா கொஞ்சம் படிச்சாலே இணை கற்பித்திலிருந்து நம்ம தவிர்த்துக்கலாமுங்க. அதுல நம்ம பல விஷயங்களை பார்த்து வந்தோம். இப்ப இந்த ஈயாக்க நஅபுது, உன்னையே வணங்குகிறோம் என்ற அல்லாஹ் தன்னை சொல்ல சொல்லும்படி கட்டளையிடான்ல, அந்த சொற்றொடரின் ஆழத்தை நம்ம விளக்கிட்டோம்னா நம்ம வந்து இணை கற்பித்திலிருந்து தவிர்த்துக்கலாமுங்க. பொதுவா ஒரு மனிதன் வந்து அல்லாஹ்வை விட்டுட்டு வேற ஒரு மனிதர்களிடம் உதவி தேடி போறாங்கல்ல, அதற்கு அவங்க வைக்கிற முக்கியமான காரணங்கள்ல ஒன்று, நாங்கெல்லாம் பாவியா இருக்கிறோம், நாங்கெல்லாம் எப்படி அல்லாஹ்வை போய் சந்திக்க முடியும் என்ற மிக ஒரு கருத்தூன்றதுக்கு பொருந்தாத ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. நாங்கெல்லாம் அல்லாஹ்வின் கட்டளையை ஏற்று நடக்கல இந்த உலகத்துல, நம்ம சில சில பாவங்கள் செய்யறோம், இல்லை இறைவன் இஸ்லாமும் இறைவனும் தடுத்த சில பாவங்களை செய்யறோம். அந்த பாவங்கள் செய்யற நாம இறைவன்கிட்ட எப்படி நம்ம நிக்க முடியும் அப்படின்னு நம்ம வாதம் வச்சு நம்ம இறைவன் அல்லாத என்னமோ இவர்கள் வந்து பாவமே செய்யாதவர்கள் என்று அறியப்பட்டவர்களாக, சும்மா கற்பனை செய்யப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய இந்த ஷேகுமார்கள், முரீதுகள், அப்புறம் செத்து போய் புதைத்து வந்த மனிதனை கொண்டு போய் நம்ம கேட்கிறோம். அப்படி கேட்கலாமா அப்படின்னு விளக்கணும்ல. பொதுவா இறைவனுடைய கசானா உங்களுக்கு தெரிய, இறைவனோட அருள் மீது நம்பிக்கை இல்லாட்டி தான் அப்படி செய்ய முடியும். இப்ப இவங்க வந்து அவங்கள்ட்ட போறாங்கல்ல, அதுல எந்த விதமான நியாயமும் இல்லை என்றதை நம்ம தெளிவா எப்படி விளங்கிக்கிற முடியும்னா, இப்ப அவங்க யார்கிட்ட போய் கேட்கிறோம்? நம்ம இறைவன்கிட்ட. இறைவனை விட இவர்கள் அருள் பெற்றவர்களா? இறைவன் வந்து நம்மள்ட்ட வந்து ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் வந்து ஏழாவது வானத்துல இறங்கி வச்சு, யாராவது என்கிட்ட பாவ மன்னிப்பு கேளுங்கப்பா, நான் உங்க பாவங்களை மன்னிக்கிறேன், யாராவது என்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கப்பா, அவங்க பிரார்த்தனையை நான் வந்து நிராகரிக்கிறது இல்லை, ஏற்றுக்கொள்ளாமல் விடுவதில்லை என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவன்ட்ட கேட்க மாட்டாங்களா? இவ செத்து போன மனிதன்ட்ட போய் கேட்பாங்களா? செத்து போய் யாருன்னே தெரியாத உடவு மண்ணோடு மண்ணாக மக்கி போன இறைவன்ட்ட என்ன நிலைமையில இருப்பாங்க அப்படின்ற அறியப்படாத செத்து போன மனிதன்ட்ட போய் கேட்க முடியுமா? இது எப்படி இஸ்லாமிய மார்க்கம் வந்து இந்த இணைவேசலின் வாசலை தான் தெல்ல தெளிவா அடைக்குதுங்க. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்னா, வசனம் 39வது வசனம் 39 சூரா 53வது வசனத்துல, தமக்கு தாமே அநீதிகளை கொன்ற அல்லாஹ்வின் தமக்கு தாமே தமக்கு எதிராக வரம்பு மீறி எம் அடியார்களை அல்லாஹ் அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள், பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிப்பவன் அப்படின்னு சொல்றான். இதுல என்ன செய்யுது? தெளிவா வருகிறது. இறைவன் வந்து நம்ம என்னதான் பாவம் செய்தாலும், என்னதான் இறைவன் கட்டளைக்கு மீறி இருந்தாலும் அல்லாஹ் வந்து நம்மளை வந்து மன்னிக்காம இருப்பதில்லைன்னு சொல்லுது. மரம்பு மீறி பாவம் செய்த அடியார்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்கப்பா, என்கிட்ட கேளுங்க, நான் பாவங்களை மன்னிக்க கூடியவன் இருக்க. இது எப்படி போய் நம்ம வந்து அல்லாஹ் அல்லாதவர்கள்ட்ட போய் நம்மளால நம்மளோட கோரிக்கையும் நம்ம பாவம் மொழி வைக்க முடியும்ன்றது தெளிவா சிந்திச்சா நம்ம இறைவன்ட்ட இருந்து தப்பிச்சுக்கலாம்ங்க. மறுமை நாள்ல இந்த ஈயாக்க நஅபுது விஷயத்துக்கு உயிரூட்டணும்னா, திரும்ப திரும்ப நம்ம சொல்ற ஈயாக்க நஅபுது என்ற சொற்றொடருக்கு உயிரூட்டம் பண்ணணும்னா நிச்சயமா இந்த செத்து போன மனிதர்கள்ட்ட போய் நம்ம போடக்கூடாது. அடுத்து அல்லாஹ் சொன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல 15:56 சொல்றான், வழிகட்டவரை தவிர இறைவன் அருளில் யார் நம்பிக்கை இழக்க முடியும் என்று கேட்டார் அப்படின்னு ஒரு நபி வந்து பிரச்சாரம் பண்ணும் போது கேட்டிருக்காங்க. அப்படி இப்படி இதெல்லாம் எவ்வளவு தெளிவான வசனங்களை பாருங்க. நீங்க வந்து நம்பிக்கை இல்லாட்டி தான் அல்லாஹ்வுடைய அருளை நம்பிக்கை இழக்க முடியும். அல்லாஹ் மீது அருள் நம்பிக்கை இல்லாம இன்னொரு ஆளு செத்து போன ஆளு வந்து அருள் செய்வார்னு நம்பவே முடியாது எந்த காலத்திலையும். அதுபோல முத்தாய்ப்பா சொல்றான்னா, இறைவனின் வசனங்களையும் சந்திப்பையும் மறுப்பவர்கள் தான் அல்லாஹ்வின் அருள் மீது நம்பிக்கை இழப்பாங்க. இறைவன் சந்திப்பை மறுப்பதா இருந்தா அவர் எப்படிப்பட்டவர்னா மறுமை நாளை மறுக்கிறவர். மறுமை நாள்ல அல்லாட்ட போய் நம்ம நிக்க போறோம், அல்லாஹ் நம்ம கேள்வி எனக்கு பண்ணி சொர்க்கம் நரகம் தரப்போறா, தீர்ப்பளிக்க போறா. அந்த நாளின் மீது நம்பிக்கை இல்லாதவர் தான் இந்த பூமியில வாழும் போது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இழப்பார்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப நம்ம இதுல இருந்து என்ன விளங்கிக்க முடியும்? எந்த காலகட்டங்களையும் இறைவன் இறைவன் தான். செத்து போனால் செத்து போனால்தான், உயிரோடு இருந்தாலும் அவர் வந்து அல்லாஹ்வின் மீது அருள் செய், அல்லாஹ் நம் மீது அருள் செய்யும் மாதிரி அவரால் எந்த கட்டத்திலையும் நகர்ந்து செல்ல விட முடியாது. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்கள், நாம் செய்யும் பாவங்களையும் நம் கோரிக்கைகளையும் என்னதான் நம்ம அல்லாஹ்வின் கட்டளையை மீறி இருந்தாலும் இறைவன் ஹையுல் கையும் நித்தியவானா இருக்கிறான் என்று நம்பி அல்லாஹ்விடமே எல்லா கோரிக்கையை வைத்தால் தான் இந்த ஈயாக்க நஅபுது என்ற சொற்றொடருக்கு நம்ம உயிரூட்டும் விதமா இருக்கணும். இணை வைப்பின் எல்லா வாசலையும் நம்ம அடைக்க முடியும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.